ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம சொர்கவாசல் மூவியோட ஹானஸ்ட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சொர்கவாசல் மூவியில் யார் நடிச்சிருக்காங்கன்னா ஆர்ஜே பாலாஜி மற்றும் செல்வராகவன் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி பார்த்தியா நடிச்சிருக்காங்க. செல்வராகவன் வந்து சிகாவா நடிச்சிருக்காங்க. நடராஜன் சுப்பிரமணியன் வந்து இஸ்மாயிலா நடிச்சிருக்காங்க. கருணாஸ் கட்டபொம்மனா நடிச்சிருக்காரு. சானியா ஐயப்பன் ரேவதியா நடிச்சிருக்காங்க. ஷரீஃப் யூ தீபன் வந்து சுனில்குமார் நடிச்சிருக்காங்க. ஹக்கீம் ஷா டைகர் மணியா நடிச்சிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் பஷீரா நடிச்சிருக்காங்க. ரவி ராகவேந்திரா மோகனா நடிச்சிருக்காங்க. மற்றும் சாமுவல் அபியோலா ராபின்சன் வந்து கென்ட்ரிகா நடிச்சிருக்காங்க. இந்த சொர்கவாசல் மூவியை யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னா சித்தார்த் விஸ்வநாத் அவர் தாங்க டைரக்ட் பண்ணியிருக்காரு. மற்றும் இந்த படத்தினுடைய எழுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் விஸ்வநாத், தமிழ் பிரபா மற்றும் அஸ்வின் ரவிச்சந்திரன். இந்த சொர்கவாசல் மூவியை யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா சித்தார்த் ரா மற்றும் பல்லவி சிங் இவங்க தாங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சொர்கவாசல் மூவியுடைய சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் ஆண்டர்சன் அவர் தாங்க பண்ணியிருக்காரு. எடிட் யார் பண்ணியிருக்காங்கன்னா செல்வா ஆர்கே அவர் தான் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோ ஜேவியர் அவர் தாங்க பண்ணியிருக்காரு. ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா Swipe Right Studios, Think Studios. மற்றும் இந்த சொர்கவாசல் மூவியை யார் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னா ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர். எப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னா நவம்பர் 21ஆம் தேதி தாங்க. இந்த படத்தினுடைய முதல் பாதி பார்த்தீங்கன்னா வந்து கதைக்கு ஏற்ற களமாக இருக்குது. ஆனால் இரண்டாவது பாதியில் அதிகமாக ரத்த சீன், அதாவது வைலன்ஸ் சீன் வரதுனால ஃபேமிலி மற்றும் குழந்தைகள் வந்து இந்த படத்தை வந்து பார்க்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் 18+ அபோவாக இருக்கவங்க மட்டுமே வந்து இந்த படத்தை வந்து பாருங்கள். மொத்தத்தில் சொர்கவாசல் மூவி அமோக வெற்றி. இந்த படத்தினுடைய நம்ம சேனல் மதிப்பு வந்து 5க்கு 3.5 கொடுக்கலாம். Thank you.